அன்பின் வணக்கம். தேன்கூட்டில் இது அயலும் தமிழும். அயல் மொழியிலிருந்து தமிழ் மொழிக்கு மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகங்களின் அறிமுகங்கள்.
நூல் யாருக்காக இந்த மணி ஒலிக்கிறது? ஆசிரியர் எர்னஸ்ட் ஹெமிங்வே. மொழிபெயர்ப்பு சி. சீனிவாசன். பதிப்பகம் எதிர்வெளியீடு. 1899ஆம் வருடம் ஜூலை மாதம் 21ஆம் தேதி பிறந்த எர்னஸ்ட் ஹெமிங்வே ஓர் அமெரிக்க எழுத்தாளராவார். இவரது தனித்துவமான எழுத்து நடை, மிக குறைந்த சொற்பிரயோகம் போன்றவை 20ஆம் நூற்றாண்டின் புனைக்கதை இலக்கியத்தில் பெரிதும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதேபோல் இவரது சிலிர்ப்பூட்டக்கூடிய சாகச வாழ்வும் பெரிதும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இவரது பெரும்பாலான இலக்கிய பங்களிப்புகள் 1920களின் மத்தியிலிருந்து 1950களின் மத்தி வரை எழுதப்பட்டதாகும். ஹெமிங்வேயின் கதாபாத்திரங்களின் தனித்துவமான கட்டமைப்பு வாசகர்களால் பெரிதும் விரும்பப்பட்டதே அவரது புனைவுகளின் வெற்றிக்கு காரணம். அவரது பெரும்பாலான எழுத்துக்கள் அமெரிக்க இலக்கிய பரப்பில் செவ்விலக்கிய தகுதி பெற்றவையாகும். 7 புதினங்களும் 6 சிறுகதை தொகுப்புகளும் 2 புனைவற்ற புத்தகங்களையும் தனது வாழ்நாளில் ஹெமிங்வே பதிப்பித்துள்ளார். மேலும் அவரது மறைவுக்கு பிறகு 3 புதினங்களும் 4 சிறுகதை தொகுப்புகளும் 3 புனைவற்ற புத்தகங்களும் பிரசுரிக்கப்பட்டன. கடலும் கிழவனும், the old man and the sea என்ற நாவலுக்காக இவருக்கு 1953ஆம் ஆண்டு புலிட்சர் பரிசும் 1954ஆம் ஆண்டு இலக்கியத்துக்கான நோபல் பரிசும் வழங்கப்பட்டது. எர்னஸ்ட் ஹெமிங்வே 1961ஆம் ஆண்டு தற்கொலை செய்து கொண்டார்.
ஹெமிங்வே இவருடைய கிழவனும் கடலும், old man and the sea வந்து ரொம்ப பிரபலமான ஒரு நாவல். அது எல்லாரும் அதிகபட்சம் படிச்சிருப்பாங்க. அது ஒரு சின்ன நாவல். அதை விட ஒரு மிக முக்கியமான நாவல், அதை விடன்னு சொல்ல முடியாது, அதை போல ஒரு முக்கியமான நாவல். ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா அதை விட முக்கியமான நாவல் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்காக இந்த மணி ஒலிக்கிறது? இது வந்துட்டு இதோட இது இந்த புத்தகத்துக்குள்ளே இந்த புத்தகத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி பின்னட்டையை வாசிச்சிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த புத்தகம் வந்து என்ன அப்படிங்கிறது முதல்ல தெளிவாகவே கதையாகவே என்னன்னே தெரிஞ்சிடும். யாருக்காக இந்த மணி ஒலிக்கிறது? 1940களில் எர்னஸ்ட் ஹெமிங்வே எழுதிய மிக புகழ்பெற்ற புதினமாகும். இது சர்வதேச படையணியை சேர்ந்த ராபர்ட் ஜார்டன், இவர் தாங்க கதையுடைய கதாநாயகன், கதையின் நாயகன்.
என்கிற இளம் அமெரிக்க இளைஞனின் கதையை சொல்லி செல்கிறது. இப்படை ஸ்பானிய உள்நாட்டு போரின் போது குடியரசு கெரில்லாக்களுடன் இணைந்து செயல்பட்டது. செகோவிய நகரம் மீது அமைந்துள்ள ஒரு பாலத்தை தாக்குதல் நடத்தி அழிக்கக்கூடிய பொறுப்பு அவனிடம் தரப்படுகிறது. ஹெமிங்வேயின் படைப்புகளிலேயே மிகச்சிறந்தது என அவரின் சரிதையை எழுதின ஷெப்ரே மெஸ் இந்நாவலை பற்றி குறிப்பிடுகிறார். இது இப்போ பின்னட்டையில் இருக்கு. இப்போது இந்த நாவல் எதை பற்றினதுன்றது ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. ஒரு அமெரிக்க இளைஞன் ஸ்பெயின் நாட்டுக்குள்ளே போகிறான். அங்கே வந்து உள்நாட்டு போர் நடந்துட்டுருக்கு. அப்போ ஒரு பாலத்தை தகர்க்கிறதுக்காக ஒரு வெடிமருந்து நிபுணனை தானே அனுப்ப முடியும். ஸோ வெடிமருந்து வைக்கக்கூடிய இந்த ராபர்ட் அப்படின்றவனை அனுப்புகிறாங்க. இப்போது இந்த ராபர்ட் அப்படின்றவர் போகிறாரு. அவர் வெடிமருந்து வச்சாரா, அந்த பாலத்தை தகர்த்தாரா, என்ன நடந்தது, இது வந்து நாவலுக்குள்ளே இருக்கும். இது கதை. பொதுவாக எல்லாத்துக்கும் ஒரு கதை இருக்கிற மாதிரி இந்த புதினத்துக்கும் ஒரு கதை இருக்கும் இல்லையா, அந்த கதை இது. ஆனால் கதை சொல்வது என்ன அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுதான் இது நாவலில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு போர்க்காலம். இந்த புத்தகம் வந்து 1940 வந்திருக்கு. அப்போது இந்த இரண்டாம் உலக போருடைய அந்த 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 தாக்கங்கள் வந்து எப்படி இருந்திருக்கக்கூடிய காலகட்டம் நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு கடுமையான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் போர் அப்படிங்கிற வார்த்தையே எல்லாருக்கும் என்னவா இருந்தது. இன்னைக்கு நமக்கு போர் அப்படிங்கிறது வேற ஒரு மனநிலையை கொடுக்கும். இதுவே வந்து போர் நடந்துகிட்டு இருக்க காலகட்டத்தில் வேற ஒரு மனநிலையை கொடுக்கும். போருக்கு முந்தைய காலகட்டத்தில் வேற மனநிலை, போர் முடிஞ்ச உடனே இருக்கிறது வேற ஒரு மனநிலை. ஸோ ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒரு மனநிலை உண்டு. அப்போ 1940 எந்த மாதிரியான மனநிலையில் இருந்திருப்பாங்க, மொத்தமாகவே உலகமே நான் சொல்கிறது, அந்த மனநிலையிலேருந்து எழுதியிருக்காரு. இவரே வந்து ஒரு போர் வீரர் தான். என்ன செய்வீங்க, பல இடங்கள்ல போர்களில் கலந்துருக்காரு. ஸோ அதனால ஒரு சிப்பாயோடைய வாழ்க்கையை ரொம்ப தெளிவாக எழுதியிருப்பார். எனக்கு இந்த நாவலில் வந்து போர் ஒரு பக்கம், வெடிமருந்து நிபுணனாக போகிறான், அவன் அங்கே நடக்கிற விஷயங்க, ஒரு ஒரு கெரில்லா படையோடு சேர்ந்துருப்பான். எனக்கு இந்த கதையில் ராபர்ட் எந்த அளவுக்கு முக்கியமான ஆளோ அதை போல் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஆன்சல்மோன்னு சொல்லிட்டு ஒரு வயதான ஒரு மனிதர் ஒருவர். மிரட்டலாக இருக்கும் அவருடைய கதாபாத்திரத்தை எப்படி இப்படி அமைச்சார் எர்னஸ்ட் ஹெமிங்வே அப்படின்ற மாதிரி இருக்கும். பிறகு இந்த ஜார்டனுக்கு வந்து ஒரு இந்த ராபர்ட்டோன்னு கூப்பிடுவாங்க, அவருக்கு வந்து மேரியா அப்படிங்கிற ஒரு பெண்ணின் மீது ஒரு காதல் வரும். அதாவது போர்க்காலத்தில் வந்து நம்ம இப்போ தமிழ்லையே படிக்கும் பொழுது சேர சோழ பாண்டியர்கள் போர்க்காலத்திற்கு செல்லும் பொழுது, போருக்கு செல்லும் பொழுது அரண்மனை பெண்டிரை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க. அது மாதிரி நிறைய நம்ம அகநானூரில் அந்த விஷயங்கள்லாம் படிச்சிருப்போம். இவங்க ஏங்கி போயிருப்பாங்க அதெல்லாம். ஸோ போர் அப்படின்றது வந்து பெண்களை வந்து இல்லை, பெண்கள் வேணாம், ஆண்களுக்கான இடமா இருக்கும். அப்படிப்பட்ட இடத்துல ஒரு அகதி மாதிரியாக அந்த மேரியா இருக்கிற அவ வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையில் ஒரு இடத்துல பாதிக்கப்பட்ட அந்த பெண், அந்த பெண்ணும் இதுக்குள்ளே இருக்கிறா. இந்த ஒரு கெரில்லா படையோட சேர்றான் பார்த்தீங்களா நம்ம ராபர்ட்டோ, அங்கே தலைவனாக இருக்கிறவனுடைய மனைவி தான் அந்த இடத்த டேக் ஓவர் பண்ணுறாங்க. ஸோ ஒரு போர் அப்படிங்கிற இடத்துல பெண்களுக்கான இடம் எந்த அளவுக்கு இருக்குது. இந்த பிலார் அப்படின்னு அவங்களோட பேர், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அவங்க நடந்துக்கிறதும் அந்த இடமும். ஆக்சுவலாக அங்கே இருக்க வேண்டிய தலைவன் என்ன செய்வான் அப்படின்னா, ஒரு சில இடத்துல வந்து அந்த தலைமை பண்புக்கு உரிய மாதிரி நடந்துக்க மாட்டான். ஆனால் பிறகு திருந்துவான். அப்படி கதைக்குள்ளேயே வந்து ஒரு ஒரு கதாபாத்திரத்தை வடிவமைச்சிருந்த விதம் தான் எனக்கு இந்த கதையில் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எப்படி வந்து ஒருத்தன் போர் நடந்துட்டுருக்கு, அங்கே போய் வந்து வெடிமருந்து வைக்க போயிருக்கான். அவனுக்கு ஒரு பெண்ணின் மேல் காதல் வருது, அவன் அந்த பெண்ணோட இருக்கிறான். அவனுக்கு தெரியுது இன்னும் கொஞ்ச நாள் தான் நம்ம இங்கே இருக்க போகிறோம், அதாவது இந்த பூமியிலே இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்க போகிறோம், நம்ம மரணத்தை நெருங்கிட்டு இருக்கோம்னு அவனுக்கு ஏதோ ஒரு வகையில் தெரிஞ்சிருக்குது. அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி அங்கங்கே காட்சிகளும் அமைக்கப்பட்டிருக்கும். அப்படிப்பட்டவனுக்கு ஒரு பெண்ணின் மேலே காதல் வருது. அந்த பெண்ணுக்கும் தெரியும் இது நிலைக்குமா நிலைக்கான, வாழ்க்கையில் எதுவுமே நிலையானதா இல்லையான்ற கேள்விக்கு இங்கே யார்ட்டையும் பதில் கிடையாது. அதுவும் மிகச்சரியான உச்சகட்டமாக போர் நடந்துட்டு இருக்க இடத்துல எதுவுமே நிலைன்னு அடுத்த 5 நிமிஷத்துக்கு கூட சொல்ல முடியாது. நம்ம நைட்டு அலாரம் வச்சுட்டு காலையில் எந்திரிக்கிறோம், எதுக்கு? நாளை கிளம்பணும், அலாரம் அடிக்கும், நாளைக்கு நம்ம கண்ணு முழிச்சிருவோம். அட்லீஸ்ட் நம்ம நாளை காலை வரையாவது நம்மளால் நம்ப முடியும். ஆனால் போர் நடக்கும் இடத்துல அடுத்த 5 நிமிடங்கள் கூட நம்மளோட கையில் இல்லை அப்படிங்கிற மாதிரி, எந்த நிமிஷம் குண்டு விழுந்தாலும் எந்த நிமிஷம் நம்ம தாக்கப்பட்டாலும் நம்ம இருக்க மாட்டோம். இப்படிப்பட்ட மனநிலை, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய எண்ணங்கள், போக்குகள், செயல்கள், அவங்க நடந்துக்கக்கூடிய நடத்தைகள், ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சிருக்க நம்பிக்கை, காதல், அன்பு, நட்பு, சகோதரத்துவம், அதே சமயத்தில் வெறுப்பு, கோபம், ஆற்றாமை, இயலாமை, எதிரணியை பார்த்தா வரக்கூடிய அந்த ஒரு அவனை சுட்டு கொல்றதுக்கான அந்த மொமெண்ட்டு, ஒரு கொலையை வந்து ஒவ்வொருத்தரும் எப்படி பார்க்குறாங்க. இதற்கிடையில் ஒரு இடத்துல ஒரு இந்த கெரில்லா படை வந்து எதிரணியை அழித்த ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. நம்மளால் அதை படிக்கும்போது எதுக்கு தாங்க இந்த போர்லாம் நடக்குது? யாராக இருந்தாலும் பாதிக்கப்பட்டவன் மனுஷன், பாதித்தவன் மனுஷன், இவ்வளோதான். ரெண்டு பேருமே மனுஷங்க தான். இந்த போர்ன்றது மூலமாக எல்லைகளை வகுத்துக்கிண்டு ஒருத்தர் மேலே ஒருத்தர் இவ்வளவு தூரம் வந்து ஒரு வெறுப்பையும் கோபத்தையும் என்ன சொல்கிறது வெறியையும் வச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அதை இந்த நாவல் வந்து ரொம்ப அற்புதமாக பேசும். இந்த கோட்டுக்கு அந்த பக்கம் என்ன அவன் வேற நாடு, இந்த கோட்டுக்கு இந்த பக்கம் இருந்தால் அவன் வேற நாடு, ஒரே ஒரு சின்ன கோடு தான் நான் ஒட்டுமொத்த மனிதத்துக்குமான கேள்வி அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து இந்த நாவல் எழுப்பும். பிறகு இந்த நாவலுக்குள்ளே வந்து இடங்கள், நிறைய இடங்கள் சொல்லப்பட்டிருக்கும், நிறைய விவரணைகள் நிறைய இருக்கும். ஆனால் இந்த நாவல் பார்த்தீங்கன்னா எத்தனை பக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 760 பக்கம் இருக்குது. இந்த 760 பக்கங்கள் கொண்ட இந்த நாவல் பேசுவது 3 நாட்களை தான். அவன் இங்கேருந்து கிளம்பி போயிட்டான், அந்த பாலத்துக்கு வெடி வைக்கிற இடத்துக்கு போயாச்சு. வெடி வச்சுட்டு வெடிச்சதா வெடிக்கலையா, மக்கள் வந்து அங்கே அந்த பாலம் தகர்ந்ததா தகரலையா, ராபர்ட்டோ பொழைச்சானா பொழைக்கலையா, இதுக்கெல்லாம் ஆன்சர் வந்து நீங்கள் கிளைமேக்ஸ் வழக்கம் போல் வந்து இறுதி அத்தியாயத்தில் தான் உங்களுக்கு பதில் இருக்கும். இல்லை அதுக்கப்புறமும் உங்களுக்கு பதில் இல்லாமையும் போகலாம். ஏன்னா எப்பொழுதுமே ஒரு கதை வந்து ஏதேனும் ஒரு புள்ளியில் ஆரம்பித்து ஏதேனும் ஒரு புள்ளியில் இந்த புத்தகம் முடித்துக் கொள்கிறது, அவ்வளவுதான். அந்த புள்ளிக்கு முன்னாடியும் கதை இருக்கும், அந்த புள்ளிக்கு பிறகும் கதை இருக்கும் இல்லையா? அப்படி இதெல்லாம் நடந்ததா நடக்கலையா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக வெறும் 3 நாட்கள் தான். இந்த 3 நாட்களுக்குள் முன்ன பின்ன அவங்களோட வாழ்க்கையில் நடந்தது, இனி வரக்கூடிய எதிர்காலம், அதாவது அடுத்த 5 நிமிடங்களே உறுதியா இல்லையான்னு தெரியாத மனிதர்களினுடைய எதிர்கால கனவுகள் எப்படி இருக்கும்? ரொம்ப பெருசாக இருக்கும் இல்லையா? ஏன்னா நடக்குது நடக்கலை கனவு தானே, பெரிதினும் பெரிதுகள்ன்ற மாதிரி கனவையாவது பெருசாக காணலாம் தானே. அப்போ அவங்க ரொம்ப பெருசாக கனவு காண மாட்டாங்க. ஒரு நிம்மதியான வாழ்க்கையை தான் எல்லாருமே கனவு காண்றாங்க. எல்லாருக்கும் அங்கே தேவைப்படுறது ஒரு அமைதி, ஒரு நிம்மதி. சிலர் வந்து இதில் என்னவா இருக்காங்கன்னா, மரணம்ன்றது ஒன்றும் பெரிய விஷயமா இந்த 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 கெரில்லா படைக்குள்ளேயே இன்னொன்று ஒன்று இருக்கும். கெரில்லான்னு சொல்கிறாங்க, கொரில்லா படைன்னு சொல்கிறாங்க. இன்னொரு ஒரு படை, அவங்கெல்லாம் அந்த காட்டுக்குள்ளே இருக்கிறவங்க, அதோட தலைவனை பற்றின ஒரு இடம் வரும். அவங்க போராடுவாங்க போராடுவாங்க, கடைசி வரைக்கும் போராடுவாங்க. மரணத்தை வந்து இருகரம் கூப்பி வரவேற்கிற மாதிரியான நபர்களாக இருக்கிறாங்க அவங்க எல்லாருமே. மரணம்ன்றது பெருமையாக இருக்கணும், மரணம்ன்றது அழுகையாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஸோ மரணத்தை பற்றின எண்ணங்கள் ஒவ்வொரு இடத்துல எப்படி இருக்குது, போராட்டத்தை பற்றின எண்ணங்கள் எப்படி இருக்குது, வாழ்க்கையை பற்றின கோட்பாடுகள் எப்படி இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஒரு நாவலுக்குள்ளே 3 நாட்களை கையில் வச்சுக்கிட்டு மிகச்சிறந்த கதாபாத்திர அமைப்புகள் ரொம்ப கம்மி தான், நிறையா இல்லை. ஒரு மிஞ்சி போனால் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 பேர் தான் இருப்பாங்க. இவன் அனுப்புனவங்க, இங்கேருந்து அனுப்பப்படுறவங்க, இந்த கொரில்லா படை, இந்த பிலார், இந்த மேரியா, இவங்க, இந்த ஆன்செல்மோ, அங்கே இருக்கிற 2 அண்ணன் தம்பிங்க, அந்த குழு தலைவன், இந்த எதிர்குழு தலைவன், இவங்களுடைய பெயர்கள் இருந்தாலே உங்களுக்கு போதுமானது. இவ்வளவுதான். இதற்குள்ள இவ்வளவு விஷயங்கள். இப்போது யாருக்காக இந்த மணி ஒலிக்கிறது? உலகத்தில் யாருக்கு தாங்க இது செயல்படுது? உங்களோடது, உங்களுக்கா, எனக்கா, யாருக்கு? ஆனால் அந்த மணி ஒலிக்குது. அதுதான் இந்த நாவல் சொல்ல வருது. ஒரு மிக முக்கியமான நாவல் இது. வந்து மொழிபெயர்ப்பாளர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மொழிபெயர்த்திருக்கணும். ஏன்னா வந்து ஸ்பானிஷில் எழுதப்பட்டதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கிலீஷ்க்கு வந்து அதுக்கப்புறம் அது மாதிரி ஏதோ ஒரு வந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். அவருக்கே ரொம்ப கடினமாக தான் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் நமக்கு வாசிக்கிறதுக்கு ரொம்ப இலகுவா 700 பக்கம் தானே, 800 பக்கம் தானே, எடுத்தோன்னு வாசிச்சிடலாம் அப்படிலாம் வாசிக்க முடியாது. சில இடங்கள் அப்படி யோசிக்க வைக்கும், சில இடங்களில் வார்த்தைகள் நமக்கே கொஞ்சம் குழப்பமாக இருக்கும், திரும்ப 2-3 முறை வாசிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வாசித்து முடிக்கும்போது அப்படியே ஒரு மாதிரி மலைப்பாக இருக்கும். அமைதியாக உட்காந்து ரொம்ப நேரம் அந்த நாவலை பற்றி யோசிச்சுட்டே இருக்க மாதிரியான ஒரு நாவல். ஒரு போர்க்காலத்தில் சூழ்நிலையில், ஒரு போர்க்கால சூழ்நிலையில் மனித மனங்களினுடைய எண்ண சுழல்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இது ஒரு மிகச்சிறந்த நாவல் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏர்னஸ்ட் ஹெமிங்வேயோட ஒரு முக்கியமான நாவலாகவும் சொல்லப்படுது. வாசிச்சு பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். அன்பின் வணக்கம்.